Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன் கொடுத்தாங்க பார்க்க போகிறோம். நிம்மதினா என்னன்னு கடவுளிடம் கேட்டேன். நீ அழும்போது ஆறுதலோடு துடைத்து விடும் அந்த விரல்கள் தான் நிம்மதி என்கிறார். ஆமாம், உன் கூட பேச எனக்கு பிடிக்கலை என்று பிரியமானவர்கள் வாயிலிருந்து வரும் சொற்களை தாங்கிக் கொள்ள முடியாதுதான். ஆனாலும் பரவாயில்லை, நீ சொல்லிவிட்டால் நான் போய்விடேன் அல்லவா என்று தொடர்ந்து அவர்களை நச்சரித்து கொண்டே இருப்பது வீண். ஆமாம், இப்போதெல்லாம் உன்னிடம் பேச பிடிக்கவில்லை என்பதை அவர்கள் ஒருபோதும் ஒப்புக்கொள்வதில்லை. தன்னை பகிரங்கப்படுத்துவதில்லை. செல்வதாக இருந்தால் நீ செல், நீயே சென்றதாக இருக்கட்டும், நான் போகச் சொல்ல மாட்டேன் என்று உன் நகர்தலுக்கு காத்திருப்பார்கள். நகர்ந்து வா, அதுவே உன் ஆத்ம நிம்மதிக்கான வழி. ஒவ்வொரு உறவு முறிதலிலும் யாரோ ஒருவருக்கு மரண தண்டனை, யாரோ ஒருவருக்கு சுதந்திரம், யாரோ ஒருவருக்கு தீவிரம், யாரோ ஒருவருக்கு அலட்சியம், யாரோ ஒருவருக்கு வெற்றி, யாரோ ஒருவருக்கு கண்ணீர், யாரோ ஒருவருக்கு தொடக்கம், யாரோ ஒருவருக்கு முடிவு. எந்த இடத்தில் எதை சொல்ல வேண்டும் என்பதில் உள்ள தெளிவு எந்த இடத்தில் எதை சொல்லக்கூடாது என்பதிலும் இருக்க வேண்டும். எதிரிங்க கூட எப்பவும் கெட்டது தான் பண்ணுவாங்கன்னு தெரியும். ஆனால் துரோகிங்க நல்லது பண்ணுற மாதிரி நடிச்சே குழி பறிச்சுட்டு போயிடுறாங்க. பிடித்ததெல்லாம் கிடைத்து விட்டால் அது கிடைத்த பின் பிடிப்பதில்லை. கிடைத்ததெல்லாம் பிடித்து விட்டால் அது பிடித்த பின் நிலைப்பதில்லை. நம்மை உள்ளங்கைகளில் வைத்து தாங்கும் உறவுகள் கிடைப்பதை விட நம்மை உதறி தள்ளிவிடாத உறவுகள் கிடைப்பதே வரம். வேகத்தை குறைத்து வாழ்க்கையை ரசியுங்கள். வேகமாக போவதால் காட்சிகளை காண தவற விடுவீர்கள் என்பது மட்டுமல்ல, எங்கு செல்கிறீர்கள், ஏன் செல்கிறீர்கள் என்ற நிதானத்தையும் இழந்து விடுவீர்கள். வாழ்க்கையின் யதார்த்தங்கள் புரியும் பொழுது மௌனம் புன்னகையாகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye.